ஹாய், இன்றைக்கி day twenty four of twenty five days study challenge video தான் பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து இன்றைக்கி ஒரு டென் ஓ கிளாக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு வந்து என்ன ஷெடியூல் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே வந்து படிக்கிறதுக்கு உட்காந்தாச்சு. இன்றைக்கி இந்த ரெண்டு லெசன் அண்ட் அதுக்கப்புறமா ஒரே ஒரு லெசன் நேற்று படிக்காமல் வச்சுருந்தேன் ப்ரோஸில். ஸோ அதையும் சேர்த்து தான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். இந்த ரெண்டு லெசனுக்கு தான் வந்து நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்தது. அந்த விண்ட் ஆன் ஹாண்டட் ஹில்க்கு வந்து நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இல்லை, அப்படியே மெமரைஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ப்ரோஸ் எல்லாம் படிக்கும்போது ஒரு ப்ரோஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் தான் நமக்கு பொறுமையே இருக்குது. அதுக்கு மேலே ரெண்டெல்லாம் வந்து ஒரே டைமில் பண்ண முடியல. பட் ஸ்டில் அவன் தூங்குற டைமில் தான் வந்து எனக்கு அவன் கொடுக்குற டைமே படிக்கிறதுக்கு. ஸோ அந்த டைமை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொஞ்சம் அது பார்க்க வேண்டியதாக இருக்குது. கரெக்டாக மூணு லெசன் கம்ப்ளீட் பண்ணேன். ஒரு லெவன் ஃபிஃப்டீன் போல் வந்து பையன் முழிச்சிட்டான். அப்புறம் போய் குளிக்க வச்சுட்டு லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் மேலே தான் வந்து புக் எடுத்தேன். இன்னும் வந்து பேலன்ஸ் டாபிக் அப்படின்னு பார்த்தோன்னா எனக்கு unit three, four, five and six. So இது வந்து இப்போ அப்டேட் பண்ண சிலபஸ் தான் அப்படின்றங்காட்டி எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. ஸோ என்ன பண்ணலாம், அதை எங்கேருந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டுலாம் வந்து பார்த்துட்ருந்தேன். ஏன்னா நாளைக்கு வந்து அதுதான் பண்ண போகிறேன். Because முன்னாடி பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் நெக்ஸ்ட் டே வந்து ரொம்ப கரெக்டாக போகும், இல்லைனா கஷ்டம்தான். ஆக்சுவலி இதுக்கான சோர்ஸஸ்லாம் வந்து எனக்கு ப்ராப்பராக கிடைக்கல. பட் என்னென்னு யோசிச்சோன்னா லெட்டர் ரைட்டிங்கில் அந்த writing skills, reading comprehension, reading comprehension ட்ரான்ஸ்லேஷன்லாம் கூட ஓகே. பட் அந்த லெட்டர் ரைட்டிங் அப்புறம் அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸு இதெல்லாம் பற்றி எந்த ஐடியாஸுமே இல்லை. ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணலாமே, என்ன இருக்குன்னு அது பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து எடுத்து பார்த்துட்ருந்தேன். ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வந்து மேக்ஸ் ஓப்பன் பண்ணேன். மேக்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா time and work தான் வந்து இன்றைக்கி எடுத்திருந்தேன். நான் முன்னாடி வீடியோஸ்லேயே சொல்லியிருந்தேன், துரோணா அகாடமியில் இருக்க வீடியோஸ் தான் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து இவ்வளோ டைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுபடி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு ஓவராலாக வந்து கவர் ஆகிடுது. ஸோ நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு தேர்ட்டி சம்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு ஃபோர்டீன் சம்ஸ் கிட்ட வந்து கம்ப்ளீட் பண்ணேன். அது ரிலேட்டடாக வர்ற டாபிக்ஸ் எல்லாமே வந்து சுரேஷ் அகாடமி புக்கில் எஸ்சிஆர்டி புக் தான் வச்சுருக்கேன். ஸோ அதில் இருக்க சம்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன். ஆன்சர்ஸும் நமக்கு வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஆன்சர்ஸும் வந்து செக் பண்ணிக்கலாம். இன்னும் இதை விட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க் வந்து வச்சுருந்தேன். ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அப்படி அப்படியே வந்து ஆன்சர்ஸும் கீழே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாராச்சும் அதை யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க்கு தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா அது ஹைலி ரெக்கமெண்டட், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ரொம்ப கிளியராலாம் வந்து எழுதி வைக்கல, பட் எனக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு இதில் வந்து அங்கங்கே எழுதி வச்சுருக்கேன். ஸோ அந்த டைப்ஸ் மட்டும் பார்த்தா போதும் அப்படின்றதுக்காக. இப்போல்லாம் மேக்ஸ்க்கு தான் வந்து டைம் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ரொம்பவே டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இனி போக போக வந்து அதுக்காக டைம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் இன்றைக்கி என்னோடய டே போச்சு. I hope உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா போயிருக்கும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோலாம் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.